அப்ளிகேஷன் நிரப்புறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அப்ளிகேஷன் நிரப்பலாம். First applicants photo, applicant signature, இது ரெண்டுமே 40 KPயில் JPG ஃபார்மாக நம்ம என்ன சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். Next SLC, HSC, training class certificate, நம்மளோட ஆதார் ஐடி, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு மார்க் ஷீட் வந்து 250 KB, மீதி எல்லாமே வந்து 500 KB. இதுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சணும், சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு அப்ளிகேஷனை அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அப்படின்னா தான் அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். Okay teacher, thank you. இதில் ஃபோட்டோவும் இது வந்து நம்மளுடைய ஃபோட்டோவும் சைனு மட்டும் JPG ஃபார்மேட்டில் இருக்கணும். மீதி எல்லாமே PDF ஃபார்மேட்டாக இருக்கணும். இது அடோப் ஃபோட்டோஷாப்பில் போய் நீங்கள் எல்லாம் சேஞ்சு பண்ணி வச்சுட்டு அப்ளிகேஷனை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக. ஹலோ டீச்சர்ஸ், நம்ம வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் டெட் எக்ஸாமை எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்மளுடைய நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் வந்து நம்மளுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் ரெண்டையும் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்ளை நியூ அப்படிங்கிறது வந்திருக்கும். அதில் போய் நம்மளுடைய இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்ளை நவுன்னு வந்திருக்கா, அந்த ஐடியில் போய் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் நம்மளோட இமெயில் ஐடிக்கு ஒரு லாகின் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் வரும். அந்த பாஸ்வேர்டை நம்ம என்ன செய்யலாம், திரும்பி பாஸ்வேர்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பாஸ்வேர்டை விட்டுட்டு இன்னும் சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்கோம். அதில் போய் நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த லாகின் ஐடியை பயன்படுத்தி நம்ம திரும்பி என்ன செய்யணும், சைன்இன் பண்ணணும். சைன்இன் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு சைன்இன் பண்ணிவிட்டு அப்ளை அப்படின்னு வரும். அதுக்குள்ளே போய் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய அப்ளிகேஷனை அப்ளை பண்ணணும்.
அப்ளிகேஷனில் நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ், அதில் போஸ்ட் டீட்டெயில்ஸ் நிறைய வரும். அது எல்லாமே ஒன்று ஒன்றையாக பார்த்துட்டு முதல்ல பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதையும் ரீட் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் அப்ளைங் ஃபார்ன்னு இருக்கும். நம்மளோட ஆப்ஷனல் லாங்குவேஜை நம்ம தமிழ் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் போக முடியும். இப்போ பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களோட நேமு எல்லா அந்த அதில் கேட்டிருக்க எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு ரெண்டு ரெண்டு பாக்ஸ் இருக்கும், அந்த ரெண்டு பாக்ஸையும் டிக் பண்ணி. அடுத்தது வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய அட்ரஸ், பெர்மனண்ட் அட்ரஸும் ஒன்றா இருந்ததுன்னா அதையே டிக் பண்ணால் போதும், இல்லைன்னா திரும்பி டைப் பண்ணணும். அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அதுக்குள்ளே இது பண்ணணும், இல்லைன்னா இல்லைன்னு போட்டு அந்த கீழே இருக்க செக் பாக்ஸையும் டிக் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து குவாலிஃபிகேஷன், நம்ம டீச்சர்ஸ் ஃபஸ்ட்டு டெட் 1க்கு எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, அடுத்து டிடிஇடி, இந்த மூணுலேயும் டிக் மேலே இருக்கிறத டிக் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் ஒரு 600 கேட்டிருப்பாங்க, அதையும் பார்த்து டிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்னென்ன ஒரு 8 இது வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ எஸ்எஸ்சி எடுத்துக்கிட்டோன்னா mode of study, name of the school, name of the institution, அந்த மாதிரி ஹெச்எஸ்சி. அடுத்தது டெட்டு டீச்சர் ட்ரைனிங், நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தா டிப்ளமோ சூஸ் பண்ணி அதில் உள்ள டீட்டெயில்ஸு. டிடிஇடி 2 இயர்ஸ் படிச்சிருந்தோன்னா அதை சூஸ் பண்ணி அதில் உள்ள டீட்டெயில்ஸ். அங்கே நீ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸான்னு கேட்டிருக்கோம். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மட்டும் எஸ் போட போகிறோம், நம்மலாம் நோ போடுவோம். அடுத்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ், உங்களுக்கு எந்த சென்டர்ஸ் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. கிரிமினல் கேஸ் டீட்டெயில்ஸ் வந்து நோ போட்டுக்கோங்க. அடுத்து டிஸ்குவாலிஃபைடாக ஏதாவது எக்ஸாமில் இருக்கீங்கன்னு கேட்டால் அதுவும் நோ போட்டுக்கோங்க.
இந்த ரெண்டு பாக்ஸையும் சூஸ் பண்ணிவிட்டு ஃபீஸ் வந்து 600 ருபீஸ். உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆஃப் ஃபீஸ் இருக்கணும், அதிலே இருக்கும். அதையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கு அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை சூஸ் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஃபீஸு எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக அதை சூஸ் பண்ணி கீழே இருக்க பாக்ஸ் வந்து செக் கொடுத்துட்டு அடுத்தது என்னென்ன இதெல்லாம் அப்லோட் பண்ணணும். நமக்கு வந்து எஸ்எல்சியில் உள்ளது ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபோட்டோ, அப்புறம் நம்மளோட சைனு, எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, ட்ரைனிங்கில் உள்ள mark sheet, conduct certificate, character certificate, அப்புறம் ஆதார் கார்டு அல்லது வேறு ஏதாவது ஐடி, இது எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து நம்ம.